வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லிதுவேனியாவில் 4 அமெரிக்க வீரர்கள் காணவில்லை. பிரான்சில் நடுவானில் மோதிக்கொண்ட போர் விமானங்கள் கீழே விழுந்து வெடித்து சிதறல். பெல்ஜியத்தில் மெகுல் சோக்ஷி இருப்பது உறுதி. உசா வாட்ஸ் வருகையை கண்டித்த கிரீன்லாந்து பிரதமர். தேவையான உணவு, தண்ணீரை சேமித்து வைக்க மக்களுக்கு அறிவுறுத்திய ஐரோப்பா. வெளிநாடொன்றில் உடைந்த முதுகெலும்புடன் சாலையோரத்தில் மீட்கப்பட்ட உக்ரைன் மாடல். உலகப்போர் தொடர்பில் வாழும் நோஸ்ட்ரடாமஸ் எச்சரிக்கை. புட்டின் ஆதரவு தலைவர் ஐரோப்பிய நாட்டில் அதிரடியாக கைது. அடக்குமுறை நடவடிக்கை என ரஷ்யா கண்டனம். வடக்கு லண்டனில் கத்தி சண்டையிட்ட இளைஞர்கள் பீதியடைந்த பயணிகள். இனி விரிவான செய்திகள். லிதுவேனியாவில் 4 அமெரிக்க வீரர்கள் காணவில்லை. பால்டிக் மாநிலத்தில் 2 நாட்களாக பயிற்சிகளின் போது காணாமல் போன 4 அமெரிக்க வீரர்களை தேடி வருவதாக லிதுவேனிய ராணுவம் தெரிவித்துள்ளது. அவர்கள் இறந்துவிட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. செவ்வாய்க்கிழமை பிற்பகல் பெலாரஸ் எல்லைக்கு அருகே 4 வீரர்களும் அவர்களது கண்காணிக்கப்பட்ட வாகனமும் காணாமல் போனதாக ராணுவம் முன்னதாக தெரிவித்தது. வாகனம் தண்ணீரில் மூழ்கியிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக அமெரிக்க ராணுவம் தெரிவித்துள்ளது. லிதுவேனிய ராணுவம் எக்ஸ் தளத்தில் மீட்பு நடவடிக்கை தீவிரமாக நடந்து வருகிறது என்றும் துருப்புகளின் மரணத்தை உறுதிப்படுத்தும் எந்த ஆதாரமும் இல்லை எனவும் கூறியது. நேட்டோ தலைவர் மார்க் ரூட்டே அவர்களின் இறப்புகள் குறித்து தனக்கு தெரிவிக்கப்பட்டதாக கூறியிருந்தார். ஆனால் கூடுதல் விவரங்கள் தன்னிடம் இல்லை எனவும் கூறினார். காணாமல் போன வீரர்களை தேடுவதற்காக லிதுவேனியா மற்றும் வெளிநாட்டு படைகள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் மாநில எல்லை காவலர்கள் நிறுத்தப்பட்டுள்ளனர். கிழக்கு லிதுவேனியாவில் உள்ள பப்ரேட் அருகே வீரர்கள் மற்ற நேட்டோ படைகளுடன் பயிற்சி பெற்று வந்தனர். வீரர்கள் முதலாவது படைப்பிரிவு, மூன்றாவது காலாட்படை பிரிவின் ஒரு பகுதியாக இருந்தனர் என்றும் அவர்கள் கூறினர். செவ்வாய்க்கிழமை பிற்பகல் லிதுவேனிய அதிகாரிகளுக்கு வீரர்கள் காணாமல் போனது குறித்து ஒரு தகவல் கிடைத்தது. பிரான்சில் நடுவானில் மோதிக்கொண்ட போர் விமானங்கள் கீழே விழுந்து வெடித்து சிதறல். பிரான்ஸ் விமானப்படையின் 2 ஜெட் ரக விமானங்கள் நேற்றைய தினம் பயிற்சியின் போது நடுவானில் மோதி விபத்துக்குள்ளானது. இது தொடர்பாக வீடியோ வெளியாகியுள்ளது. கிழக்கு பிரான்சின் ஹார்ட் மார்னேவில் உள்ள செயின்ட் டிசியர் அருகே பயிற்சியின் போது பிரான்ஸ் விமானப்படை ஆல்பா ஜெட் விமானங்கள் 2 நடுவானில் மோதிக்கொண்டன. மோதலுக்கு முன்னர் 2 விமானிகளும் பாராசூட்டுடன் கீழே குதித்து உயிர் தப்பினர். அவர்கள் நலமுடன் இருப்பதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. விபத்துக்கு பின் விமானங்கள் இரண்டும் விழுந்து வெடித்ததில் அருகில் இருந்த தொழிற்சாலையிலும் தீ விபத்து ஏற்பட்டது. எனினும் பெரிய சேதங்கள் ஏதுமில்லை என்று கூறப்படுகிறது. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது.
பெல்ஜியத்தில் மெகுல் சோக்ஷி இருப்பது உறுதி. இந்தியாவில் வங்கி கடன் மோசடி வழக்கில் தொடர்புடைய வைர வியாபாரி மெகுல் சோக்ஷி பெல்ஜியத்தில் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மெகுல் சோக்ஷியை இந்தியாவுக்கு நாடு கடத்தும் நடவடிக்கையை ஒன்றிய அரசு தொடங்கியுள்ளது. பஞ்சாப் நேஷனல் வங்கியில் 13,500 கோடி வங்கிக் கடன் மோசடி செய்த வழக்கில் தொடர்புடையவர் மெகுல் சோக்ஷி. வங்கிக் கடன் மோசடி வழக்கில் தொடர்புடைய மெகுல் சோக்ஷியின் உறவினர் நிரவ் மோடி லண்டனில் உள்ளார். உஷா வான்ஸ் வருகையை கண்டித்த கிரீன்லாந்து பிரதமர். விரைவில் அமெரிக்க அதிபர் டிரம்ப் அரசு நிர்வாகத்தில் இடம்பெற்றுள்ள மூத்த அதிகாரிகள் குழு தீவு பிரதேசமான கிரீன்லாந்துக்கு செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது அராஜக போக்கு என கிரீன்லாந்து பிரதமர் மியூட் எக்ட் தெரிவித்துள்ளார். கிரீன்லாந்து செல்லும் அமெரிக்க குழுவில் அமெரிக்க துணை அதிபர் ஜே.டி. வான்ஸின் மனைவி உஷா வான்ஸும் உள்ளார் என தகவல். இந்த பயணத்தில் கிரீன்லாந்தின் பாரம்பரியத்தை உஷா வான்ஸ் அறிந்து கொள்ள உள்ளதாக வெள்ளை மாளிகை தரப்பில் வெளியான அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் கிரீன்லாந்தில் உள்ள வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடங்களை உஷா வான்ஸ் பார்வையிட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதில் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ட்ஸும் இடம்பெற்றுள்ளதாக தகவல். கிரீன்லாந்தில் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகருக்கு என்ன வேலை? எங்கள் மீது அதிகாரத்தை செலுத்துவதே அவர்களது நோக்கம். இது அராஜகம். அந்த நாட்டின் அரசியல் தலைவரின் மனைவி இங்கு என்ன செய்ய போகிறார் என்று கிரீன்லாந்து பிரதமர் மியூட் கூறியுள்ளார். அமெரிக்க குழு வருகையை டென்மார்க் பிரதமர் மெட்டே ஃப்ரெடெரிக்சனும் கண்டித்துள்ளார். இந்த விவகாரத்தை தங்கள் தரப்பு தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என அவர் கூறினார். தேவையான உணவு, தண்ணீரை சேமித்து வைக்க மக்களுக்கு அறிவுறுத்திய ஐரோப்பா. அவசர நிலைகள் ஏற்பட்டால் குறைந்தபட்சம் 72 மணி நேரத்துக்கு போதுமான உணவு, தண்ணீரை சேமித்து வைக்க பொதுமக்களை ஊக்குவிக்க வேண்டும் என ஐரோப்பிய ஆணையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் முக்கியமான உபகரணங்களின் இருப்பை ஐரோப்பா அதிகரிக்க வேண்டும் எனவும் ஐரோப்பிய ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு எதிராக ஆயுதமேந்திய ஆக்கிரமிப்பு அச்சுறுத்தல் உட்பட இயற்கை பேரழிவுகள், சைபர் தாக்குதல்கள் மற்றும் புவிசார் அரசியல் நெருக்கடிகள் உள்ளிட்ட அபாயங்களை எதிர்கொள்ள ஐரோப்பிய நாடுகள் தயாராகி வருகின்றன. இந்த நிலையிலேயே ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் அறிக்கை ஒன்றில் குறிப்பிடுகையில், வெள்ளப்பெருக்கு ஏற்படும் பகுதிகளில் வசிக்கும் குடும்பங்கள் நீர்மட்டம் உயரும்போது என்ன செய்வது என்பதை அறிந்திருக்க வேண்டும் எனவும், காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் விலைமதிப்பற்ற நேரத்தை இழப்பதை முன்கூட்டியே எச்சரிக்கை அமைப்புகள் தடுக்க வேண்டும் எனவும் பதிவு செய்துள்ளார். அது மாத்திரமன்றி இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கியுள்ள மக்களுக்கு மருத்துவ உதவி, குடிநீர் மற்றும் ஆபத்தான கட்டத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பிலும் தயார்படுத்த போதுமான நடவடிக்கைகள், எச்சரிக்கை அமைப்புகளை உருவாக்க ஐரோப்பிய ஒன்றியத்தால் திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. வெளிநாடு ஒன்றில் உடைந்த முதுகெலும்புடன் சாலையோரத்தில் மீட்கப்பட்ட உக்ரைன் மாடல்.
விவாதத்திற்குரிய விருது ஒன்றில் கலந்து கொண்ட உக்ரைன் மாடல் ஒருவர் நொறுங்கிய முதுகெலும்புடன் சாலையோரத்தில் இருந்து மீட்கப்பட்ட விவகாரத்தில் தற்போது போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். குறித்த மாடல் உயரத்திலிருந்து விழுந்துவிட்ட காரணத்தினாலேயே மிக ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். உக்ரைனிய மாடலான 20 வயதுடைய மரியா ஐக்கிய அமீரகத்தின் துபாய் மாகாணத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் முன்னெடுக்கப்பட்ட விவாதத்திற்குரிய விருது ஒன்றில் கலந்து கொண்டுள்ளார். இந்த விருந்தில் விருந்தினர்கள் மற்ற விருந்தினர்களுக்கு முன்பாகவோ அல்லது அவர்கள் மீதோ கலக்கத்தனமான செயல்களை செய்யும்படி கேட்கப்படலாம். ஆனால் விருந்துக்கு சென்றவர் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் அலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளிக்காமல் போகவே குடும்பத்தினர் கவலையடைந்துள்ளனர். அவர் பாலியல் அடிமையாக்கும் குழுக்களிடம் சிக்கி இருக்கலாம் என்றே அச்சமடைந்தனர். இந்த நிலையில் அவர் மாயமான 10 நாட்களுக்கு பிறகு மார்ச் 19ஆம் தேதி மிக மோசமான காயங்களுடன் சாலையோரத்திலிருந்து உயிருடன் மீட்கப்பட்டார். உலகப்போர் தொடர்பில் வாழும் நோஸ்ட்ரடாமஸ் எச்சரிக்கை. இந்த ஆண்டில் ஏற்கனவே நிகழ்ந்துள்ள நிகழ்வுகளால் தூண்டப்பட்டு ஒரு கட்டத்தில் மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் என்று வாழும் நோஸ்ட்ரடாமஸ் கணித்துள்ளார். பிரேசில் நாட்டவரான அதோ சலோமே ஏற்கனவே உலக நாடுகளை மொத்தம் முடக்கி போட்ட கோவிட் பெருந்தொற்று குறித்தும், பிரித்தானிய ராணியார் இரண்டாம் எலிசபெத்தின் மரணம் தொடர்பிலும், உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு குறித்தும் தமது கணிப்பை வெளியிட்டு எச்சரித்திருந்தார். ஆனால் தற்போது சமீபத்திய மாதங்களில் ஒரு ஆபத்தான உலகளாவிய அரசியல் முறை வெளிப்பட்டுள்ளதாக சலாமே கூறுகிறார். 38 வயதான சலோமே தெரிவிக்கையில், தாம் ஒரு ஆபத்தான உலகளாவிய நெருக்கடியை தற்போது உணர்வதாகவும் தென்படும் அறிகுறிகள் மீது கவனம் செலுத்துவது நம் கையில்தான் உள்ளது எனவும் எச்சரித்துள்ளார். உலகளவில் தனித்தனியாக நடந்த சில அரசியல் நகர்வுகளில் தொடர்பு இருப்பதை கவனித்துள்ளதாகவும் சலோமே எச்சரித்தார். ஜனவரி மாதம் லாட்வியாவிற்கும் ஸ்வீடனுக்கும் இடையே கடலுக்கடியில் உள்ள ஃபைபர் ஆப்டிக் கேபிளில் ஏற்பட்ட சேதத்தை சுட்டிக்காட்டிய அவர், இது சதிவேலையாக இருக்கும் என ஸ்வீடன் அதிகாரிகளை விசாரணைக்கு தூண்டியதை மோதல் நெருங்கியுள்ளதன் சான்று என தெரிவித்துள்ளார். பார்வைக்கு புலப்படாத போர் ஒன்று பால்டிக் கடலில் வெடித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், 2023இல் ஃபைபர் ஆப்டிக் கேபிள் சேதப்படுத்தப்பட்டு அதனால் பின்லாந்து முழுவதும் தகவல் தொடர்பு அமைப்புகள் பாதிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டினார்.